அருணாச்சலேஸ்வராய நமகா. வாழ்க வளமுடன். அன்பே சிவம். நம்ம ஒருவரிடம் போய் உடல் நலம் இல்லை என்றால் மருத்துவரிடம் செல்வோம். செல்வ வளம் இல்லை என்றால் கடன் கேட்க ஒருவரிடம் செல்வோம். நாம் செய்யும் செயல் சரியில்லை என்றால், தவறாக விழிப்புணர்வு இல்லாமல் தவறு தவறாக செயல்களை செய்து கொண்டோம் இருந்தால் ஜோதிடரிடம் போய் நிற்போம். ஜோதிடரிடம் போய் நிற்கக்கூடாது, கடன் கேட்க போய் நிற்கக்கூடாது, உடல் ஆரோக்கியம் கெட்டு போனது என்று மருத்துவரிடம் போகக்கூடாது. இந்த மூன்று விஷயமே உங்களுக்குள் இருந்தே நீங்களே சரி செய்து கொள்ள உங்களுக்கு பயிற்சி தருகிறோம். உடல் நலம், பணபலம், பொருளாதார வளம், இந்த மூன்று தான் என் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. இந்த மூன்று இருந்துட்டா சிந்தனைகள் செழுமையாக இருக்கும். சிந்தனைகள் தான் உங்களுடைய அனைத்துக்கும் மூல காரணம். சதா மீன் மார்க்கெட்டு மாதிரி கத்திக்கினே இருக்கக்கூடாது மனசு. சதா மாத்திரை போடக்கூடாது உடல் நலம் சரியில்லைன்ட்டு. எப்ப பாரு கடன் கேட்கக்கூடாது. இந்த மூணு விஷயத்துல தெளிவா உங்க வாழ்க்கைய நீங்க மேம்படுத்தி கொள்ள உங்களுக்கு பயிற்சி தர நான் ரெடியா இருக்கிறேன். ஏன்னா இந்த மூணும் எனக்கு நல்லா இருக்கு. நான் நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ஏதாவது சொல்லித்தர முடியும். நானே இந்த மூணுத்துல வீக்கா இருந்தேன்னா உனக்கு எதுவும் சொல்லித்தர முடியும். புரியுதா? இது ஆன்மீகம். இது ஆன்மீகம் கத்துக்கினதால தான் வந்தது. இது எனக்கு வந்தது ஆன்மீகம் கத்துக்கினதால தான். அப்ப நீங்களும் ஆன்மீகம் கத்துக்கினா இந்த மூணு உடல் நலம், மனநலம், பொருளாதார வளம், இது மூணும் இருந்தா மட்டும்தான் உறவுகள் சொல்வதை காது கொடுத்து கேட்போம், அடுத்தவர் சொல்றதை காது கொடுத்து கேட்போம். சாதாரணமா இப்போ நான் tiruvannamalai யில கிரிவலை பாதையில ஒரு குடில் வச்சிருக்கேன். சுமார் ஒன்பது ஆண்டுகள் கழித்து பத்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறேன். சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு மூட்டு வலிக்கு மூலிகை கஷாயம், மூட்டு வலிக்கு தைலம், குடிக்க மினரல் வாட்டர், அன்னதானம், இது போல சேவைகள் பத்தாண்டுகளாக என்னால் செய்ய முடிகிறது என்றால் என்னவோ ஒன்று இருக்குது. அந்த என்னவோ ஒன்று ஆன்மீகம் தந்த ஞானம். இவ்வளவுதான். தினந்தோறும் எழுநூறு பேருக்கு ரெண்டு வேளை அன்னதானம் செய்கிறேன். எப்படி, எங்கிருந்து வருது? அதுதான் ரகசியம். அதுதான் பிரம்மத்தோட தொடர்பு, பிரபஞ்சத்தோட தொடர்பு, இயற்கையோட தொடர்பு. இறைவனும் ஆதி இறைவனும் நமனும் நாமும் சேர்ந்து இந்த செயலை செய்கிறோம். அன்பே சிவம். நன்றி.